படைத்தவரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா.
ஆமா ஆண்டவரே, ஸ்தோத்திரப்பா.
ஆவியானவரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். சகல நன்மைகளின் ஊற்றாகிய உம்முடைய சமூகத்துல நாங்கள் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம்.
ஆமென்.
இம்மட்டும் நாங்கள் ஜீவனோடு, சுகத்தோடு, பலத்தோடு, ஆரோக்கியத்தோடு இந்த உலகத்தை காண எங்களுக்கு கிருபை கொடுத்திருக்கிறீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா.
ஆமாம்பா.
கோடா கோடி நன்றி செலுத்துகிறோம். எவ்வளோ ஆபத்துகள், விபத்துகள் எங்களுடைய சரீர பலவீனத்தின் மத்தியிலும் எங்களை காத்து கொண்டீர். எதிரிகள் கைகளில் ஒப்பு கொடுக்காதபடி காத்து கொண்டீர். சத்துருவின் கைகளை, விஷப்பூச்சிகளின் கைகளில் ஒப்பு கொடுக்காதபடி காத்து கொண்டீர்.
ஆமாப்பா,
உமக்கு கோடி கோடி நன்றி
ஆமென்.
நன்றி ஆண்டவரே,
செலுத்துகிறோம்.
ஆம்.
நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று சொல்லி யோசுவா ஒப்பு கொடுத்து அன்றைக்கு எரிகோவை கட்டும்படி எழும்புகிறவர்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்று சொன்ன அந்த வார்த்தையை நினைவு கூறுகிறோம் அப்பா.
நன்றிப்பா. ஆமென், ஆமென். ஸ்தோத்திரப்பா. ஆமாப்பா,
ஆமாம்பா.
இம்மட்டும் உன்னுடைய பிள்ளைகளை நீர் காத்து கொண்டீர். உமக்கு கோடி கோடி நன்றி செலுத்துகிறோம்.
நன்றி ஆண்டவரே, நன்றிப்பா.
ஆவியானவரே, இப்பொழுதே உம்முடைய கரம் இந்த இடத்துல இறங்கி வரும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம்.
ஆமென்.
ஆமென். நன்றி, நன்றி, நன்றி.
நாங்கள் தங்கும் இந்த ஸ்தலத்திலே நீர் பிரியமாய் இருக்கிறதற்காய் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், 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 ஸ்தோத்தரிக்கிறோம்.
ஆமாம்பா.
ஆவியானவரே, உமக்கு நன்றி, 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 நன்றி. சகலத்தையும் நீர் புதிதாக்குகிறதற்காக நன்றி, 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 நன்றி.
ஆமென்.
உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்லியிருக்கிறீரப்பா.
ஒன்றுமில்லை. ஆமென்.
உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆவியானவரே, உமக்கு நன்றி.
ஆமாம்பா.
அன்பான உங்க மகளை உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன்.
ஆமாம்பா.
இம்மட்டுமாய் காத்து கொண்டீர். உமக்கு கோடி கோடி நன்றி அப்பா.
ஆமாம்.
சத்துருக்களும் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள், ஆனாலும் கூட தகப்பனே உம்முடைய கரம் தாங்கினதற்காய் ஸ்தோத்திரம்.
நன்றிப்பா.
எத்தனையோ மனிதர்கள் கர்ச்சிக்கிற சிங்கம் போல வந்தாலும் உம்முடைய கிருபை அந்த மகளை தாங்கினதற்காக உமக்கு நன்றி அப்பா. பொல்லாத பிசாசின் கையில ஒப்பு கொடுக்காம நீங்க காத்து கொண்டதற்காய் ஸ்தோத்திரம் கர்த்தாவே.
ஆமென். நன்றி, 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 நன்றி.
ஏசப்பா, எவ்வளவோ தேவைகள், எவ்வளவோ பாரங்கள், எவ்வளவோ கஷ்டங்கள், கடன் பிரச்சனைகள் இவையெல்லாம் இருப்பினும் எங்களை நீர் உம்முடைய சமூகத்துல பரிசுத்தமாக காத்து கொண்டதற்காக ஸ்தோத்திரம்.
ஆமென். காத்திருக்கிறேன். நன்றி, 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 நன்றி.
எங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் உம்முடைய தூய ரத்தத்தினால கழுவுனதற்காய் ஸ்தோத்திரம்,
ஆமென். ஸ்தோத்திரம்,
ஆமாம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
கர்த்தாவே, இந்த பிள்ளைகளை வளர்த்து எடுப்பதற்குள்ள எங்கள் பட்ட பாடுகள் உமக்கு தெரியும்.
ஆமாப்பா, ஸ்தோத்திரப்பா, ஆமாப்பா.
ஆனாலும் இந்த பாடுகள் இனி தொடரக்கூடாது. அவர்களுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா சாபக்கட்டுகளும் உடை தெரிகிறேன் இயேசுவின் நாமத்தினால்.
ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம்.
ஆவியானவரை, இன்றைக்கு இந்த கடனை அடைப்பதற்கு ஒரு வழி, புது வழியை நீங்க திறக்கும்படியா நான்
ஆமென்.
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 ஜெபிக்கிறேன் அப்பா.
ஆமென்.
உங்களுடைய கரம் அதை செய்யட்டும் அப்பா.
ஆமென்.
ஆவியானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மால செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. இந்த
ஆமாம்பா.
இல்லப்பா.
மகளுக்கு அந்த ஒரு காரியத்துல அற்புதத்தை செய்து சந்தோஷமாய் வாழ வழி செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா.
ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா. ஆமென், ஆமென், ஆமென்.
உமக்கு கோடி கோடியாய் நன்றி செலுத்துகிறோம்.
ஸ்தோத்திரப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றி.
நன்றி, நன்றி. சரீரம் பலனடையட்டும். கால்கள்ல இருக்கிற பலவீனம் இயேசுவின் நாமத்துல வெளியே போ என்று கட்டளையிடுகிறேன்.
ஹalleluya. மாறட்டு இயேசு நாமத்தில்.
ஆம்.
இந்த காலில் இருக்கிற வீக்கங்கள், வயிற்றுல இருக்கிற வேதனைகள் இயேசுவின் நாமத்துல எல்லாம் வெளியில போ என்று கட்டளையிடுகிறேன் அப்பா.
ஹalleluya. ஆமென்.
இன்னைக்கு ஓடி போயிரு, எல்லாத்தையும் எடுத்துட்டு ஓடிப்போ. உன்னை யார் அனுப்புனாங்களோ அங்கே போ என்று கட்டளையிடுகிறேன் அப்பா.
ஆமென். ஆமென்.
ஆமென்.
பூரண சுகத்தை கொடுங்க. இனி கால் வலி என்று சொல்லவே கூடாதப்பா.
ஆமாம்பா.
ஆமென்.
மான் கால்களை போல அவர்களுக்கு மாற்றுங்க.
ஆமென்.
ஆ.
இயேசுவின் ரத்தத்தை வைக்கிறேன், உங்களுடைய ரத்தத்தை வைக்கிறேன் அப்பா.
ஆமென். ஆமென். ஆமென்.
ஆமென்.
தலை முதல் பாதம் வரைக்கும் உம்முடைய ரத்தத்தை வைக்கிறேன். இயேசுவின் ரத்தத்தை வைக்கிறேன். உம்முடைய அக்கினி அபிஷேக வல்லமை இந்த மகளை இப்பொழுது தொடட்டும், சுட்டெரித்து போடட்டும்.
ஆம்.
எல்லா வியாதியும் எல்லா வேதனையும் இப்பொழுது மறையட்டும் இயேசுவின் நாமத்தினால.
ஆமென்.
இனி ஒரு நாளும் அவர்களை பின்தொடர கூடாதப்பா. எல்லா சாப கட்டுகளையும் இயேசுவின் ரத்தத்தினால நீக்கி ஜெபிக்கிறேன். பொல்லாத பிசாசு இனி இவங்களை தொட உனக்கு அதிகாரம் கிடையாது. ஓடிய பேர், ஓடிய பேர், ஓடிய பேர். சரீரத்தை தொட உனக்கு அதிகாரம் கிடையாது. இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம். அப்பாவோட கரம் தொட்டதுக்காய் ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்ப்பா.
ஆமென்.
உம்முடைய கரம் உங்க பிள்ளையை தொட்டதுக்காய் ஸ்தோத்திரம். அன்பு மகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்குறோம்ப்பா. இனி ஒரு நாளும் சத்துரு தொடாதபடிக்கு காத்துக்கொள்ளுங்கப்பா.
ஆமென்.
எந்த வியாதியும் இந்த மகளுக்கு வரவே கூடாதப்பா.
ஆமென்.
சரீரத்துல எந்த பலவீனமும் இனி வரவே கூடாது.
ஆமாப்பா.
இயேசுவின் ரத்தத்துக்கு ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. இவள் இப்ப கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிச்சு கொடுங்கப்பா,
ஆமென்.
ஆமென்.
ஆசீர்வதிச்சு கொடுங்கப்பா. என் பிள்ளைக்கு இறங்குங்கப்பா, ஒரு வழியை திறங்க தகப்பனே.
ஆமென். ஆமென்.
அப்பா உம்மாலே முடியும். உங்க கணவருக்காக நீங்க இறங்குங்கப்பா.
ஆமென்.
இயேசுவின் நாமத்தினால அவருக்கு ஒரு நல்ல அழகான ஒரு வாகனத்தை கொடுங்க ஏசப்பா. அதை வச்சு அவங்க சந்தோஷமா இருக்கட்டும் ஆண்டவரே.
ஆமென்.
ஆமென்.
நீங்க தாரேன்னு சொன்னீங்களேப்பா, அதை இந்த மகளுக்கு கொடுங்கப்பா.
ஆமென்.
ஆமென்.
இந்த மகள் அதை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாய் வாழ்வதற்கு உதவி செய்வீராக, உதவி செய்வீராக.
ஆமென்.
இதோடு முடியட்டும் இயேசுவின் நாமத்தினால. இனி இந்த பிரச்சனை அந்த பிள்ளைகளுக்கு வரவே கூடாதப்பா.
ஆமென். ஆமாப்பா, உதவி செய்யுங்க.
சரீரத்துல பலவீனம் வரவே கூடாதப்பா.
ம்.
உம்முடைய கரம் தாங்கட்டும்.
ஆமென்.
அவங்க கணவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய கரம் அந்த மகனை தொடட்டும் அப்பா.
ஆமென்.
அவருக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க ஏசப்பா.
ஆமென்.
ஆவியானவரே கொள்ளுங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலும் சத்துரு தொடாதபடி காத்துக்கொள்ளுங்க. இனி எந்த நோயோ வேதனையோ அவங்களுக்கு வரவே கூடாது.
ஆமென்.
ஆமென்.
உம்முடைய கரத்துக்குள்ளே நான் ஒப்பு கொடுக்கிறேன்.
ஆமென்.
பிள்ளைகளுடைய பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும்.
ஆமென்.
ஆமென்.
உமக்கு கோடி கோடி நன்றி செலுத்துகிறோம்ப்பா. உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம்.
ஆமென்.
ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். அன்பு மகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். மகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. இம்மட்டும் வழி நடத்த நீர் உமக்கு நன்றி.
ஆமென்.
இனிமேலும் காத்துக்கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா.
ஆமா.
உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். தூர இடத்துல இருக்க அவங்க கணவரை பாதுகாத்துக் கொள்வீராக.
ஆமென்.
உம்முடைய இரக்கத்துக்காக கெஞ்சி நிற்கிறோம்ப்பா. உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. ஆவியானவரே அவர்கள் தேவைகள் எல்லாம் சந்திக்கட்டும்ப்பா. ஒவ்வொரு நாளும் மீதம் எடுக்க கர்த்தர் கிருபை செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா.
ஆமென். ஆமென்.
உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு நன்மை குறைவிடாம காத்துக்கொள்ளுங்க கர்த்தாவே. உம்முடைய இரக்கத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறேன். கொடுத்த ரெண்டு அருமையான கண்மணி செல்வங்களை ஆசிக்குமா நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. உமக்கு நன்றி. இந்த குழந்தையை நீர் ஆசீர்வதி. இயேசுவின் ரத்தத்தை இந்த குழந்தை மீது வைத்து ஜெபிக்கிறேன்.
ஆமென்.
இயேசுவே, சாமுவேல் தீர்க்கதரிசி போல இந்த உலகத்திற்கு ஒரு பெரிய தீர்க்கதரிசியாக எந்த பாகுபாடும் இன்றி உம்முடைய அன்பை மாத்திரம் சொல்லுகிற மகனாக, அநேகரை உம்மண்டைக்கு திருப்புகிற மகனாக மாற்றுங்க.
ஆமென்.
ஒரு சயின்டிஸ்டா மாறட்டும் ஆண்டவரே. இந்த வானத்திலும் பூமியிலும் உள்ள எல்லா ரகசியங்களும் எடுத்து
ஆமென்.
ஆமென்.
வெளிப்படுத்துகிற ஒரு மகனாக இயேசுவின் நாமத்தில் அப்படியே ஆகட்டும் என்று கட்டளையிட்டு ஜெபிக்கிறேன் அப்பா.
ஆமென். ஆமென்.
உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். அன்பு மகளுக்காக நன்றி கர்த்தாவே. இந்த மகளை ஆசீர்வதிங்க. எங்க குடும்பத்துக்காக நீ கொண்டு வந்த கிருபைக்காக ஸ்தோத்திரம் அன்பான மகள், கீழ்ப்படிதலான ஒரு மகள் கர்த்தாவே.
ஆமென். ஆமாப்பா, ஸ்தோத்திரம்.
நாங்களா தேடி இருந்தா கூட இப்படி ஒரு மகள் எங்களுக்கு கிடைச்சிருக்க மாட்டாங்க. ஆண்டவரே, நீர் கொண்டு வந்ததப்பா.
ஆமென். ஆமென்.
எங்க சூழ்நிலைக்கு எல்லாவற்றிற்கும் புரிந்து எங்களை நேசிக்கிற ஒரு மகளை கொண்டு வந்ததுக்காய் ஸ்தோத்திரம்.
ஆமாப்பா, ஆமாப்பா, நன்றிப்பா.
ஆமென்.
ஆவியானவரே, இந்த மகளோடு கூட இருங்க. கருவில் இருக்கிற குழந்தையை ஆசீர்வதிங்க
ஆமென்.
ஆசீர்வதியும் ஆண்டவரே.
அப்பா. உமக்கு கோடி கோடி நன்றி செலுத்துகிறோம்.
நன்றி, ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
மனதில் அசைக்கிற குழந்தையா இருக்கட்டும், விசேஷித்த குழந்தையா இருக்கட்டும்.
ஆமென், ஆமென்,
மகளுக்கு நல்ல பலத்தையும் சுகத்தையும் கொடுங்க கர்த்தாவே.
ஆமென்.
குடும்பத்தை கட்டி எழுப்புகிற ஒரு மகளை கொண்டு வந்ததுக்காய் ஸ்தோத்திரம். இன்னும் எல்லாரையும் அரவணைச்சு கொள்ள, ஆதரித்து கொள்ள, அன்பாயிருக்க இன்னும் அவளுக்கு நீங்க கிருபை கொடுக்க போறதுக்காய் ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம். ஆமென்,
சரீரத்துல ஏற்படுகிற தலை சுற்றி எல்லாத்தையும் மாற்றி போடுங்க ஆண்டவரே. இந்த மகளோடு கூட இருங்க.
ஆமென்.
விசேஷமா அவங்க அம்மாவுக்காக, தங்கச்சிக்காக ஜெபிக்கிறோம்.
ஆமாப்பா.
கர்த்தருடைய கரம் அவர்களோடு இருந்தும் அவர்கள் தேவைகளும் சந்திக்கப்படட்டும் ஏசப்பா.
ஆமென்,
அன்பு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. அவங்க தாயாருக்கு நீங்க தான்ப்பா இப்போதைக்கு துணை. நீங்க துணையா இருங்க. அவங்க குடும்பத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்க. சத்துரு தொடாதபடிக்கு வேலி அடைத்துக் கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே.
ஆமென்.
ஆமென்,
அன்பு குழந்தையை ஆசீர்வதிக்கிறோம். இந்த மகளை உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். தகப்பனுடைய கரம் இந்த மகளோடு கூட இருக்கட்டும். பொல்லாத மனிதர்களுடைய கண்கள் இந்த பிள்ளைகள் மீது பட்டு விடாதபடிக்கு உங்களுடைய செட்டைக்குள்ள வச்சு கொள்ளுங்க ஏசப்பா.
ஆமாப்பா, பாதுகாத்துக் கொள்ளுங்க.
ஆமென்,
எவ்வளோ ஒரு நாளைக்கு நாங்கள் கேள்விப்படுகிற ஒவ்வொரு சம்பவமும், ஆனாலும் எங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்க பாதுகாப்பும் அரணும் கோட்டையுமா இருங்க. நல்ல ஞானத்தையும் ஞாபக சக்தியும் புரிந்து கொள்கிற தன்மையை கொடுங்க தகப்பனே.
ஆமென்,
நல்லா படிக்க கர்த்தர் கிருபை செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா.
ஆமென்.
உன் மகளை கொண்டு பெரிய காரியம் நீ செய்ய போறதற்காய் ஸ்தோத்திரம் ஆவியானவரே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுக்குறோம்ப்பா. அன்பு மகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த மகளை ஆசீர்வதிங்க. இந்த மகளுக்கும் கர்த்தாவே இருக்கிற கவலையெல்லாம் போக்கும்படியாய் நான் ஜெபிக்கிறேன்.
ஆமென்,
இந்த மகள் எப்பொழுதும் உங்களுடைய சமூகத்துல அழுதுகிட்டே இருக்காங்கப்பா. அவங்க அப்பாவை நினைச்சு அம்மாவை நினைச்சு அழுதுகிட்டே இருக்கிறாங்க. இந்த மகளுக்கு ஒரு அற்புதம் செஞ்சிருங்க. அவங்க அப்பாவுக்காக இந்த மகள் கேட்கிற ஆசீர்வாதத்தை கொடுத்து இந்த மகளையும் ஆசீர்வதிங்க.
ஆமென்,
இந்த மகளுடைய மனசுல இருக்கிற எல்லா பாரத்தையும் எடுத்து போடுங்க தகப்பனே.
ஆமென், ஆமென்.
உம்முடைய கரம் இந்த மகளை தாங்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே, நன்றி செலுத்துகிறோம். இந்த மகள் மூலமாக அந்த குடும்பத்துக்கு வர வேண்டிய எல்லா ஆசீர்வாதமும் வரட்டும்.
ஆமாப்பா.
சரீர பலவீனம் முழுவதும் நீங்கட்டப்பா. உம்முடைய கரம் இந்த மகளை தொட்டதுக்காய் ஸ்தோத்திரம்.
ஆமென், ஆமென்.
ஆவியானவரே, நண்பு மகளை ஆசீர்வதிங்கப்பா. செல்ல மகள் உமக்காக இந்த மகள் எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு இருக்கிறது நான் பார்க்கிறேன். இன்னும் தொடர்ந்து கர்த்தாவே அந்த குடும்பத்துக்கு ஆசீர்வாதமா இந்த மகளை வைங்க.
ஆமாப்பா.
ஆமென்.
ஆமென்,
இந்த மகள் கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும்.
ஆமென்.
அவளுக்கு வேண்டியதெல்லாம் நீங்க கொடுங்க, பாதுகாத்து கொள்ளுங்க அப்பா.
ஆமாப்பா.
நீங்க கொடுத்த அருமையான பெண் குழந்தைக்காக, கணவருக்காக,
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஆமா.
கணவருடைய குடும்பத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். அவர்கள் வைத்திருக்கிற ஒவ்வொரு ஆடு மாடு மிருகச்சினங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம்.
ஆமென்.
கர்த்தருடைய கரம் எல்லாவற்றின் மேலும் இருக்கட்டும் கர்த்தாவே. அப்பா, அருமையாய் கொடுத்த குழந்தையை ஆசீர்வதிங்கப்பா.
ஆமென்,
ஆமென்.
எஸ்தர் ராஜாத்தியை போல ஒரு ரட்சிப்பை கொண்டு வருகிற குழந்தையா இந்த குழந்தையை மாற்றும்படியா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே.
ஆமென்.
உம்முடைய கரத்துக்குள்ளே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். உங்களை தாழ்த்துக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய இரக்கம் அந்த மகள் மீது கடந்து வரட்டும்.
எல்லா கவலையும் மாற்றி நல்ல சந்தோஷமா இருக்கும்படி செய்யுங்கப்பா. உம்முடைய இரக்கம் இந்த மகள் மேல வரட்டும் ஆண்டவரே. உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. கோடா கோடி நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. உமக்கு நன்றி. இந்த குழந்தையை ஆசீர்வதிக்கிறோம். உம்முடைய ஞானத்தினாலும் உம்முடைய கிருபையினாலும் உம்முடைய இரக்கத்தினாலும் நிரப்பும்படியா நான் ஜெபிக்கிறோம்ப்பா. உமக்கு கோடான கோடி நன்றி ஏசப்பா. அன்பு குழந்தையை ஆசீர்வதிக்கிறோம்ப்பா. உம்முடைய பிள்ளையை பாதுகாத்துக் கொள்ளுங்க. உம்முடைய செட்டைகளை வச்சுக்கோங்கப்பா. விசேஷித்த ஞானத்தை கொடுத்துருக்கீங்க. யார் தள்ளினாலும் நீர் தள்ளாத தெய்வம் ஆவியானவரே. எல்லாவற்றிலும் சிறந்த மகளாக இருக்க கர்த்தர் கிருபை செய்வீராக. நன்றி ஏசப்பா. அவங்க அம்மா தங்கம் வா. ஆவியானவரே, அன்பு மகனுக்காக ஸ்தோத்திரம். அதிசயங்களை செய்யுங்கப்பா, ஆசீர்வதிங்க. இந்த மகனுக்கு ஆண்டவரே வாங்குற சம்பளம் பத்தாது ஏசப்பா. ஒரு 40,000 கொடுக்கும்படியா நல்ல ஒரு கம்பெனியில வேலை கிடைக்க கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா.
ஆமென்.
ஒரு அற்புதம் நடக்கட்டும், ஒரு அற்புதம் அந்த மகனுடைய வாழ்க்கையில நடக்கட்டும்.
ஆமென்.
அந்த மகன் அவங்க அம்மா படுற கஷ்டத்தை பார்த்து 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 அவனுக்குள்ளவே ரொம்ப மன வேதனையில இருக்கிறத நான் பார்க்குறேன்.
ஆமென்.
ஆண்டவரே, எங்க அம்மாவுக்கு நான் ஒன்றும் உதவி செய்ய முடியலையே, ஒரு ஆண் மகனா இருந்து அக்கா தங்கச்சிக்கும் உதவி செய்ய முடியலையேன்னு சொல்லி அவன் மனசுக்குள்ள இருக்கிற வேதனையெல்லாம் எடுத்து போடுங்க தகப்பனே.
ஆமென்.
எப்படியாவது ஒரு புதிய அற்புதம் நடக்கட்டும்.
ஆமென்.
ஆண்டவரே, உமக்கு நன்றி. எல்லாவற்றிற்கும் மேல இந்த வீட்டை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்குறேன் ஏசப்பா.
ஆமென்.
இங்க இருக்க வேண்டிய பிள்ளைங்க கிடையாது. ஆனாலும் இஸ்ரவேல் தனித்து வாசம் பண்ணுவான்ங்கிறது போல நாங்க தனித்து வாசம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆமாப்பா,
விஷப்பூச்சிகள் மத்தியில இருக்கிறோம் கர்த்தாவே.
ஆமாப்பா, நீர் தான் பாதுகாப்பு இருக்க முடியும்.
ஆண்டவரே, உம்முடைய பாதுகாப்பு மாத்திரம் இவர்களுக்கு இருக்கட்டும் ஏசப்பா.
ஆமென். ஆமென்.
உம்முடைய இரக்கத்துக்கு நான் ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன் தகப்பனே.
ஆமென்.
ஆண்டவரே, நான் இங்க இருந்தாலும் இல்லாட்டாலும் நான் என்னுடைய நினைவுகள் இவங்க மேலதான் எப்பொழுதும் இருக்குன்னு உமக்கு நல்லாவே தெரியும். இவங்க இல்லைன்னா இன்னைக்கு நான் உயிரோட இல்லைன்னு உமக்கும் நல்லா தெரியும். என்னை வளர்த்து என்னை இவ்வளவு தூரத்துக்கு உமக்குள்ளாக ஆளாக்கி விட்டது இந்த குடும்பம். ஆண்டவரே, இவங்க ஒரு நாளும் கீழே போகக்கூடாதுப்பா, ஒரு நாளும் தாழ்ந்து போகக்கூடாது தகப்பனே. இந்த ஒரு வீட்டை நாங்க வச்சிருக்கிறோம். ஆனா இதை காட்டிலும் அழகழகான வீடுகளை பிள்ளைகளுக்கு நீர் கொடுக்கணும். உம்மாலே மாத்திரம் முடியும் கர்த்தாவே. நீங்க சொன்ன வார்த்தையை நாங்க நினைவு கூறுகிறோம்ப்பா. உமக்கு உதவி செய்த ராகாபை உயர்த்தினது போல ஆண்டவரே, எனக்கு உதவி செய்த இந்த குடும்பத்தை நீர் உயர்த்தும்படியா உம்முடைய கரத்திலே இவர்களை நான் ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன். ஆவியானவர், நீர் அப்படியே செய்தவர்களை உயர்த்துறதை நான் கண்கூடாய் பார்க்க எனக்கு ஒரு கிருபை தரும்படியாய் செபிக்கிறேன். எல்லா தரித்திரமும் மாறட்டும், எல்லா வியாதியும் நீங்கட்டும், எல்லா கஷ்டமும் இதோடு முடிவு வரட்டும். பிள்ளைகள் வாழ்ந்து செழித்து சுகித்து தீர்க்காயுசா இருக்கட்டும். உம்முடைய தூய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன்.
ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென்.
ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
சரி.
அம்மா இது பண்ணிடுவா.
ஆ.